உங்கள் பகுதியில் நடைபெறும் பதிவுகளை தெரிந்து கொள்ள உங்கள் ANNA HEADLINES சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.
KANCHIPURAM மாவட்டம் உத்திரமேரூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வாலாஜாபாத் ஒன்றியத்தில் உள்ள முத்தியால்பேட்டை ஊராட்சியில் வீற்றிருக்கும் வேண்டுவோருக்கு வேண்டுவரம் கொடுக்கும் ஸ்ரீ பிரசன்ன ஆஞ்சநேய சுவாமி திருக்கோவிலில் கடந்த சனிக்கிழமை விசேஷ தினத்தன்று அதிமுக ஆர்டிக் சாதனை படைக்க விசேஷ பூஜையும் வரும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் புரட்சித் தலைவி அம்மாவின் தலைமையிலான அரசு மீண்டும் மீண்டும் அரியணையில் அமர வேண்டி சிறப்பு அலங்காரமும் நடைபெற்றன. இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி எட்டு தேங்காய் உடைக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. மாவட்ட எம்ஜிஆர் இளைஞர் அணி செயலாளரும் முன்னாள் ஒன்றிய குழு உறுப்பினரும் கொடைவள்ளலும் உயர் திருவாளருமான முத்தியால்பேட்டை திரு ஆர் வி ரஞ்சித்குமார் அவர்களின் ஏற்பாட்டில் நடைபெற்ற இந்த பிரம்மாண்ட நிகழ்ச்சியில் முன்னாள் அமைச்சரும் காஞ்சி மாவட்ட தேர்தல் பொறுப்பாளருமான திருமதி கோகுல இந்திரா அம்மையார் அவர்கள் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்டு ஸ்ரீ பிரசன்ன ஆஞ்சநேயரை மனமுருக தரிசித்தார். இதற்கு முன்னதாக இவரை மேல தாளங்களுடனும் வான வேடிக்கைகளுடனும் காவல்துறை பாதுகாப்புடனும் மாலை அணிவித்தும் சால்வை அணிவித்தும் திரு ஆர் வி ஆர் அவர்கள் உற்சாகமாக வரவேற்றார்.
பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும். பூமி உள்ளவரை எங்கம்மா புகழே நிலைத்திருக்கும். புரட்சி தலைவி பெயர் மக்களின் நெஞ்சில் நிறைந்திருக்கும்.
இதனைத் தொடர்ந்து ஆயிரத்தி எட்டு தேங்காய் உடைக்கும் நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனையடுத்து ஐநூறுக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அறுசுவை உணவும் பரிமாறப்பட்டன.
ஐயா எடப்பாடியார் அவர்கள் சிறப்பாக செயல்பட்டுக் கொண்டு இருக்கிறார் என்று மக்கள் செல்வாக்கிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். மக்களுடைய மத்தியில் புரட்சி தலைவி அம்மா அவர்கள் எவ்வளவு சிறப்பாக இருந்தார்களோ அதே போல இன்றைக்கு எடப்பாடியார் ஐயா அவர்களும் துணை முதலமைச்சர் அவர்களும் இன்றைக்கு மக்களுடைய ஆட்சியாக மக்கள் ஆட்சி செய்து கொண்டிருக்கிறார்கள்.
இந்த நிகழ்ச்சியில் மாவட்ட மகளிரணி இணைச் செயலாளர் திருமதி நீலாவதி உள்பட மாவட்ட கழக செயலாளர் திரு வி சோமசுந்தரம், கழக அமைப்பு செயலாளர் வாலாஜாபாத் திரு ப கணேசன், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் திரு காஞ்சி பன்னீர்செல்வம், ஒன்றிய செயலாளர்கள் அக்ரி நாகராஜன், அத்திவாக்கம் ரமேஷ், மாவட்ட புரட்சித் தலைவி அம்மா பேரவை செயலாளர் கே யு எஸ் சோமசுந்தரம், மாவட்ட பொருளாளர் வள்ளி நாயகம், மாவட்ட இளைஞர் இளம்பெண்கள் பாசறை செயலாளர் we are Manivannan உள்ளிட்ட கழக பொறுப்பாளர்கள் திரளானோர் கலந்து கொண்டனர்.
வெற்றி நிச்சயம், இது வேத சத்தியம். கொள்கை வெல்வதே நான் கொண்ட லட்சியம்.